விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடத்த அனுமதி மற்றும் பாதுகாப்பு கோரி மனு அளிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் கொடி அறிமுக விழா சென்னையில் நடத்தப்பட்டது. இந்நிலையில் இக்கட்சியின் முதல் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் பரவி வந்தது. இதன்படி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்த வீசாலை கிராமத்தில் செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், அதற்கு பாதுகாப்பு மற்றும் அனுமதி கோரியும் அக்கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகங்களில் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட வந்து காலையில் மனு கொடுத்துருக்குறோம். அதே போல் கலெக்டரை பார்த்து கொடுக்கறதுக்கோசம் இங்கே வந்து மனு கொடுத்துருக்குறோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மாநாடு சம்பந்தமாக எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாநாடு நடத்தப்படவுள்ள இடத்தில் காவல்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடத்தப்படவுள்ளது. இதற்காக வீசாலை பகுதியில் சுமார் 85 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தில் மாநாடு நடத்துவதற்காக அனுமதி வழங்க கோரி அக்கட்சி சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட இடத்தில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.